Hi friends, welcome to Cosister's_Trendylife channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் recipe. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகுளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகுளுந்தம் பருப்பு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். அது நல்லா செவந்து வரட்டும். அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ நான் இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடலாம். வெங்காயம் வதங்க உப்பு போடலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா செவந்து வரட்டும். இப்போ அறுத்து வச்சுருக்க ரெண்டு தக்காளியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி ஒரு பக்கம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளேயே மசாலா அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய், பத்து சின்ன வெங்காயம், அரை தக்காளி பழம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது மட்டும் போட்டு நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம் நம்ம. இது கூட நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணக்கூடாது, இது டேஸ்ட் நல்லா இருக்காது. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து வற்ற விட்டுருங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வற்றி வந்திருக்கு. இப்போ சமயம் ரெண்டு முட்டையை நான் உடச்சி ஊற்றி அடித்து இதில் ஊற்ற போகிறேன். இதில் ஊற்றின உடனே நல்லா கிளறி விட்டுருங்க. அப்படியே விட்டால் அந்த இடத்துல கெட்டி சேர்ந்துடும். இது நல்லா கலந்து விட்டால் தான் அதோட டேஸ்ட்டு ஃபுல்லாக முட்டை குழம்புல இறங்கும். இப்போ பாருங்கள், முட்டை தனித்தனியாக தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்சுருக்க முட்டையை ஒவ்வொருத்தனாக உள்ளே இறக்கி விட்டுறலாம். உள்ளே இறக்கி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. கொத்தமல்லி தூவி சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப மெனக்கிடலாம் வேண்டவே வேண்டாம். இது எங்கள் அம்மா செஞ்சு தரும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங் my video. Don't forget to subscribe my channel. Bye.